ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா உங்கள் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் சில ஆன்சர்ஸ் வந்து நான் பண்ணுறேன். அவர் வந்து எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து எதாக இருந்தாலும் பண்ணிவிட்டு ரெண்டாவது வர முடியும். சிம்பிளாக சொல்லணுன்னா இப்போ ஒரு கேம் வைக்கிறாங்க, எப்பயுமே வந்து வின் பண்ணவங்கள தான் உலகம் வந்து பேசும். ரன்னர் வந்து என்னதான் விட்டு கொடுத்தே அவங்க வின் பண்ணியிருந்தாலும் ரன்னரை பற்றி பேச மாட்டாங்க. அப்படி தான் எங்கள் வீட்லேயுமே நிலமை. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை மட்டும் நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து இருந்தது எல்லாமே பழைய வீடியோஸ்லேயே நிறையா சொல்லியாச்சு. அவர் பார்த்தீங்கன்னா அதிகமான சப்போர்ட் எப்படின்னா அக்காக்காக தான் இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவள் நிறைய விஷயத்தில் வந்து ஃபீல் பண்ணுவாள். ஸோ எல்லாமே வந்து ஒரு சின்ன விஷயம்னா கூட இப்போ ஒரு பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாள், கஷ்டப்படுவாள். அந்த மாதிரி நான் அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து குடும்ப சூழ்நிலையை நான் புரிஞ்சுக்கிட்டு நான் விட்டு கொடுத்துட்டு போயிடுவேன். அப்படி தான் சப்போர்ட்டுன்றது எனக்கு வந்து ஒரு 10%னா அவங்களுக்கு ஒரு 80%, ஃபுல்லாலாம் கிடையாது, 80% சப்போர்ட் பண்ணுவார். அது எதனாலனா எனக்கு சின்ன பிள்ளைங்க இருக்கிறதால குழந்தைங்க வந்து ஏதாவது திடீர்னு பாத்ரூம் போனாலோ கத்தினாலோ சத்தம் போட்டாலோ அதெல்லாம் எங்கள் வீட்டுக்காருக்கு சுத்தமாக பிடிக்காது. அக்கா பிள்ளைங்க வந்து வளர்ந்துருக்கிறதால இப்போ என்னாண்டே வரக்கூடிய நாளாக இருந்தால் கூட அவருக்கு அந்த கடன் பிரச்சனையால் இந்த வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருந்தால் குழந்தைங்க கத்துறதால ரொம்ப டென்ஷன் ஆகிறாரு. அதனால் மோஸ்ட் ஆஃப் டே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அக்கா வீட்டில் தான் இருப்பார், பக்கத்து வீட்டில். எங்களாண்ட வந்து தங்குற அன்னைக்கு கூட அவர் நைட்டு சும்மா வருவார், டிவி பார்ப்பார். காலையில் எழுந்துட்டு சடனாக குழந்தைங்கள ஸ்கூலில் கூப்பிட்டு போய் விட்டுட்டு திரும்பவும் வருவார். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு முடியல எங்கள் வீட்டுக்காருக்கு. தண்ணி கேன் தூக்கி தூக்கி முதுகு முட்டையெல்லாம் வலிக்குது. அதனால தண்ணி கேன் போட ஆள் வச்சுருக்காங்க. ஆள் வச்சுட்டு இப்போ வீட்டில் ஒரு 3 மணி வரைக்கும் வீட்டில் இருப்பார் காலையிலேருந்து. அந்த 3 மணி வரைக்குமே எனக்கும் நானும் தம்பி வீட்டில் தான் இருப்போம். எங்கள் கூட ஒரு ஹாய் பாய் கூட சொல்ல மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வீட்டிலே தான் கதவை சாத்திட்டு ஃபோன் நோண்டிட்டு யாரெல்லாம் தண்ணி கேன் கேட்குறாங்களோ அவங்களாம் வந்து வேலைக்கு ஆள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறது. இந்த மாதிரி நான் நினைப்பேன். இதில் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஏதோ குழந்தை பிடிச்சிருந்தா, இப்போ நான் குளிக்காமல் கூட ஏதோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், இந்த குளிக்கிற டைம் கூட எனக்கு வந்து சின்ன சப்போர்ட் இருக்காது. மற்றபடி சாப்பாடெல்லாம் வந்து பெருசாக நான் செலவு பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிட்டு போயிடுவேன். ஒரு காலத்தில் நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம் நான் சம்பாதிக்கும் போது. அதுக்கப்புறமும் கொஞ்ச நாள் வந்து வீட்டில் பிரச்சனை இல்லாதப்பெல்லாம் கறி மீன் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நான் அடிக்கடி நான்வெஜ் போட்டு சமைப்பேன். இப்போலாம் மந்த்லி ஒன்ஸ் நான்வெஜ் வாங்குறதே கஷ்டன்ற அளவுக்கு இப்போ ஃபேமிலி இருக்குது. இப்படி சூழ்நிலையில் நான் செலவு எல்லாமே கம்மி பண்ணிக்குவேன்.
அவராக ஏதாவது வாங்கிக்கோங்கன்னா வாங்கிக்குவேன். நானே கட்டாயப்படுத்தி எனக்கு இது வேணும் அது வேணும்னு வாங்க மாட்டேன். அவர் வந்து அப்படி மீறி ஏதாவது ஒன்று வாங்கினா கூட அதை நோட் பண்ணி திட்டுவார் என்கிட்ட. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு நைட்டி போட்டிருக்கேன், இது 85 ரூபா. இதுக்கு முன்னாடி நைட்டி வாங்கி கொடுத்து 3 வருஷம் ஆகுது. அது ரொம்ப கிழிஞ்சிருச்சுன்னு வாங்கினேன். அதுக்கே ஒரு 4 வாட்டி கேள்வி கேட்டார், என்ன நைட்டி புதுசாக இருக்குது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அவர்கிட்ட பணம் வாங்கி தான் வாங்கினேன். ஆனால் என்ன புதுசாக இருக்குது புதுசாக இருக்குதுன்னு கேள்வி கேட்டார். இப்போ எங்கள் அக்காவோட ஃப்ரீடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எதுனாலும் வாங்கிக்குவாங்க. நார்மலாக ஒரு எண்ணெய் தலைக்கு தடவுறதா இருந்தால் கூட அவங்க ஒரு ப்ராடக்ட்டில் வேலை செய்கிறாங்க, 200 300 அந்த மாதிரி. ஷாம்பு கூட 2500 ரூபா அந்த மாதிரி. அவங்களோட பர்சனல்ஸ் அவங்க என்ன வேணால் செலவு பண்ணுவாங்க. அது வந்து ஏம்மா இப்படி பண்ணுறேன்னு கூட கேட்க மாட்டார். கொஞ்சம் பயம் அவங்க மேலே. அதனால் அவங்களுக்கு இருக்க ஃப்ரீடம்ஸும் சரி சப்போர்ட்டும் சரி தனி. குடும்பத்தில் இப்போ வந்து பொதுவிலலாம் காசு வந்து எல்லோரும் சம்பாதிக்கிறது எல்லா பொதுவில் அப்படின்னா வந்து நான் சம்பாதிக்கிற வரைக்கும் செலவு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்பயுமே அப்படி தான். மாமாவோட காசு வந்து இப்போ 10,000 சம்பாதிக்கிறேன், எனக்கு 5,000 அவங்களுக்கு 5,000 அப்படிலாம் கிடையாது. அவங்க என்ன வேணாலும் வாங்குவாங்க, என்ன வேணாலும் போவாங்க. அதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாரு. நாங்கள் எதாவது கடுகளவு நான் செலவு பண்ணிட்டா கூட அது வந்து ஏன் எதுக்கு என்னத்துக்கு உனக்கு தேவையா அப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. அப்போ லைட்டாக வலிக்கும், மற்றபடியெல்லாம் இல்லை. இப்போ அவங்க அக்கா அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க நினச்சதை வாங்குவாங்க, நினச்சதை செலவு பண்ணுவாங்க. அந்த உரிமை அவங்களுக்கு இருக்குது. அவங்க இப்போ டெய்லரிங் பண்ணுறாங்க, அது அவங்களோட காசு, அவங்க செலவு பண்ணுறாங்க, அது தப்பே கிடையவே கிடையாது. அதே மாதிரி நானும் கொஞ்சம் நினைப்பேன்ல ஃப்ரெண்ட்ஸ், என் குழந்தைங்க எதாவது வாங்கணும், எனக்கு எதாவது வாங்கணும், ஏன்னா கேர்ள்ஸ்னாலே எதாவது வாங்கணும்னு ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். அது எல்லாமே எங்கள் அப்பா அம்மா வீட்டோடய நான் மூட்டை கட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இவர் லவ் பண்ணும்போது ரொம்ப உழுந்து உழுந்து எல்லாமே செஞ்சார். அதனால தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. ஆனால் அதுக்கு பேர் உண்மையான காதல் இல்லை அப்படின்றது என்னோடய லைஃப் வந்து ஜேர்னி ஆகும்போது நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஏன்னா எதுவுமே என்கிட்ட வந்து அப்போ ஷேர் பண்ணி முடிவெடுப்பார். இப்போல்லாம் எதுவுமே ஷேர் பண்ணுறதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவர் மைண்டுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்காரு. அப்படின்னும் போது இது என்னடா ரிலேஷன்ஷிப் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வந்துடும். அப்படின்னா மற்றபடி சப்போர்ட் அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அரிசி பருப்பு எண்ணெய் இதெல்லாம் மளிகை கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதோட அவரோட சப்போர்ட் முடிஞ்சுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேற்கொண்டு வீட்டிலன்றது எந்த சப்போர்ட்டும் கிடையாது. நாங்கள் தான் வந்து அவர் ஒரு குழந்த மாதிரி வளர்க்கணும். அந்த மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருப்பார், ஒரே இடத்துல சிந்தனையாக இருப்பார். நம்ம 100 வார்த்தை பேசினா கூட பதில் பேச மாட்டார். ஆனால் அக்கா வந்து அக்கா கிட்டே இவராக பேசுவார் வாண்டடாக. இப்போ எல்லோரும் ஒரு 10 பேர் வருவீங்க, அப்போ உன் மேலே லவ்வே இல்லைம்மா, அவர் கல்யாணம் பண்ணாமல் அவங்களோடய வாழ்ந்துருந்தா நல்லா வாழ்ந்துருப்பாருன்னு. அப்படி இல்லை, அக்கா மேலே இருக்க பயத்தால் எல்லாமே பண்ணுவார். பயத்தால் பேசுறது, பயத்தால் போகிறது, அந்த மாதிரி. என்கிட்ட வந்து லவ் வந்து இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் டோட்டலாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். லவ்வோ ரிலேஷன்ஷிப்ஸோ எதுவுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே போல் அக்காவோட ப்ரெக்னென்சி ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வீட்டில் இருந்து குழந்தை பெற்றுட்டாங்க, நல்லாவே கவனிச்சுக்கிட்டாரு. என்னோடய ப்ரெக்னென்சி அப்படி இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் மளிகை கடையில் வேலை செஞ்சு தான் தம்பி வந்து பிறந்தான். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
மொத்தத்தில் சொல்லப்போனால் என்னோடய லைஃப் இப்போ எப்படி போயிட்டுருக்குன்னா, ஒரு எப்படி தனிமையில் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் எனக்கு இந்த 2 இயர்ஸ் ஜேர்னி வந்து தம்பி பிறந்து இந்த இன்னும் 2 வருஷம் ஆகலை, 1.5 வருஷம் ஆகுது. இந்த 1.5 வருஷத்தில் எனக்கு அப்படி தான் தோணுது. காலையிலே எழுந்துப்பேன், குழந்தைங்கள பார்ப்பேன், திரும்ப நைட் வரைக்கும் குழந்தைங்கள பார்ப்பேன், திரும்ப தூங்குவேன். இதுக்கிடையில் யூடியூப் வந்து வீடியோஸ் மேக் பண்ணி போடுவேன், திரும்ப வீட்டு வேலை அப்படி இப்படியே தான் போகுது. இதுக்கிடையில் ஹாப்பினஸ்ஸும் பெருசாக எதுவும் கிடையாது. அதே போல் நீ ஏம்மா சோகமாக இருக்க, நீ சாப்பிட்டியாம்மா, நீ தூங்குனியாம்மா விசாரிக்கிறதுக்கும் யாருமே கிடையாது. அந்த ஃபீல் வந்து எனக்கு எப்பயுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே நாங்கள் லவ் பண்ணும்போது 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பேசலனா கூட 3 மணி நீ ஏன் பேசல, உன் குரலை கேட்கலனா என்னால் இருக்க முடியல, நீ சாப்பிட்டியா என்ன, ஏமும் சாப்பிடல, அம்மு அம்மு வேற கூப்பிடுவார், ஏமும் சாப்பிடல, இப்படிலாம் இருக்கே அப்படிலாம் இருக்கே அப்படிலாம் பேசுவார். இப்போ நானாக வாண்டடாக பேசினா கூட பதில் பேச மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன்னு எனக்கும் தெரியல, கேட்கக்கூடிய டைமிங்கும் வரல. இப்போ கூட இந்த வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் தான் இருக்காங்க, அக்கா கடைக்கு போயிருக்காங்க. அக்கா வீட்டில் படுத்து கம்முன்னு சோபா மேலே தூங்கிட்டு இருக்காரு. தூக்கம்னா அவருக்கு மைண்டில் பல கஷ்டம், எப்படா கடன் அடைக்கிறது, இன்னொரு கடனை வாங்கி இன்னொரு கடனை கொடுத்துட்டு யார்கிட்ட கடனை வாங்குறது, இந்த மாதிரி சிந்தனையிலே இருப்பார் எனி டைம். அந்த நேரத்தில் நம்ம போய் எதனா பேசணுன்னா வந்து எனக்குமே வந்து கடன் அடைக்கணுன்ற 1008 டென்ஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் என்னால் முடியல. ஏன்னா இப்போ பசங்க யாராவது பார்த்துட்டாங்கன்னா வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம். பெண்களால் முடியாதது ஒன்றும் இல்லை, நல்லாவே சம்பாதிக்கலாம். அவரை விடவே அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய திறமை என்கிட்ட இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆனால் என்னால் வெளியே போக முடியல. தம்பியை வந்து டே கேர்லேயும் போட முடியாது. அவன் இருக்கக்கூடிய ஹெல்த் சுச்சுவேஷனும் கண்டிப்பாக கூட இருந்து வளர்க்கணும். ஏன்னா பைசா எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், குழந்தைங்க ரொம்ப முக்கியம். அது மட்டும் நான் வந்து மனசில் நினச்சிட்ருக்கேன். அப்புறம் சப்போர்ட் இதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தங்க ஒரு வீடு இருக்குது, அது கடனில் இருந்தாலும் சரி, நம்ம வட்டி கட்டியே இன்னும் காலம் ஃபுல்லாக வட்டி கட்டணும், வட்டி கட்டியே நம்ம வந்து ஒரு வீடு ஒன்று நம்ம ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடு 3 வேளை, நம்ம ஆசைப்பட்ட சாப்பாடெலாம் இப்போ இருக்க சூழ்நிலையில் சாப்பிட முடியாது. என்னோடய சைடில் ஏன்னா எனக்கு ஹோட்டல் சாப்பாடும் ஒத்துக்காது. கடை வந்து தூரமாக இருக்குது, கையில் காசு எப்பயுமே கொடுக்க மாட்டாங்க. அக்காவை பொறுத்தளவுக்கு எப்பயுமே கையில் காசு இருக்கும். அவங்க என்ன ஏன்னா டெய்லரிங் இப்போ 2 ப்ளவுஸ் தைச்சாலே 400 ரூபா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். லைனிங் ப்ளவுஸு ஒன்று 200 ரூபாய்னா 2 ப்ளவுஸ் தைச்சா 400 ரூபா. அது அவங்க சம்பாதிக்கிறது, அவங்க செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. அவங்க பண்ணுவாங்க, அதை கேள்வி கேட்க யாருமே கிடையாது. ஹஸ்பண்ட் வந்து நீ எதுக்கு பண்ணுற, அவங்க வந்து வெறும் அவங்க செலவுன்னு மட்டும் பண்ண மாட்டாங்க, கடனும் அடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வந்து தண்டனும் அடிப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கான செலவு இப்போ க்ரீம் வாங்குறது, அது இது மேக்கப் ப்ராடக்ட்லாம் வந்து எக்கச்சக்கமாக வாங்குவாங்க. ட்ரெஸ்ஸிங்ஸும் வந்து அதிகமாக வாங்குவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அதுதான் சொல்கிறேன், நீ மாதம் ஒரு 5000 8000 இல்லை 10,000 செலவு அவங்க பண்ணிக்கிறாங்கன்னா இவர் கேள்வி கேட்க மாட்டார். நான் மாதம் 100 ரூபாய் செலவு பண்ணால் கூட என்னை வந்து கேள்வி கேட்பாங்க, உனக்கு என்னத்துக்கு வீட்டில் தானே இருக்க அப்படி கேட்பாங்க.
அதெல்லாம் கொஞ்சம் மனசை வந்து கஷ்டப்படும். இப்படி தான் லைஃப் வந்து போயிட்டுருக்கு. இதில் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். எனக்காக இல்லை, என் பிள்ளைங்களுக்கு நான் வந்து செலவு பண்ணணும், அந்த ஒரு உரிமை எனக்கு வேணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். மற்றபடி சப்போர்ட் எல்லாம் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த சினிமாலாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா, ஞாயிற்றுக்கிழமான ஒய்ஃப் உட்கார வச்சு சமைச்சு சாப்பாடு ஊட்டுறது, குழந்தைங்கள நான் வச்சுன்னு இருக்கேம்மா நீ போய் சாப்பாடு வேலைலாம் செய்யுமா அப்படின்னு சொல்கிறது, குழந்தைங்க அழுகும்போது நம்ம சாப்பிட்டு இருந்தால் குழந்தைங்க தூக்கி வச்சுட்டு பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் எந்த சீனும் எங்கள் லைஃப்பில் ரியல் லைஃப்பில் நடக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த லவ் பண்ணும்போதெல்லாம் இந்த கம்பல் போட்டால் உனக்கு அழகாக இருக்குமே, இந்த ட்ரெஸ்க்கு இந்த ஷால் தான் நல்லாயிருக்கும், இந்த செப்பல் தான் நல்லாயிருக்கும், இப்படிலாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்த ஒரு ஆள் தான் எங்கள் வீட்டுக்காரு. இன்றைக்கி செப்பலே பிஞ்சு போய் போட்டிருந்தா கூட அதை கண்டுக்காத நிலைமையில இருக்கிறாரு. அப்படி மாறி போயிருக்கு காலம். ஸோ இது வந்து உண்மையான லவ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் ஒரே மாதிரி இருக்குதான். அப்போ வாங்கி கொடுத்தாதான் அப்படி இல்லை, ஒன்றும் வாங்கி கொடுக்காமலே ஒரு பாசமாக பேசியிருந்துருக்கணும். இன்றைக்கி வந்து பேச்சுவார்த்தையே இல்லை. அது எனக்கு எதுக்காக என்னன்னு நானும் நிறைய நாள் யோசித்து பார்த்துருக்கேன். ஸோ அப்படியே கேள்விக்குறியாக ஆகி தான் இருக்குது. இன்றைக்கி அவரோட சப்போர்ட்டுன்றது சாப்பாடு எங்களுக்கு கொடுக்குறாரு, அவ்வளோதான் என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு. மற்றபடி எங்கள் கூட அன்பாக பேசுகிறதோ, எங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனை நிற்கிறதோ, இப்போ வந்து ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்கும். சில நேரம் ஃபீவர்லாம் வந்து ரொம்ப முடியாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நேரத்தில் கூட எனக்கு வந்து சாப்பாடு போடுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த வலியோட வேதனையோடு எழுந்து ரெண்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு தான் நான் படுக்கணும். அதனால தான் என்னோடய ஃபேஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன்க்கா கண்ணு எப்பயுமே வந்து அந்த மாதிரி இருக்குது, இங்கெல்லாம் கருவளையம் அந்த மாதிரி இருக்குன்னா, அது காரணம் வந்து தூக்கம் இல்லாமல் கண்டினியூவாக இருக்கிறதா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தம்பி கொஞ்சம் ஒரு 5 இயர்ஸ் ஆகிட்டான்னா முகம் கொஞ்சம் தெளிவு வந்துடும். ஏன்க்கா இப்படிலாம் டொக்கு விழுந்த மாதிரி இருக்குது, உங்களுக்கு என்ன 60 வயசா 70 வயசா அப்படிலாம் கேட்குறீங்க. இது எல்லாத்துக்குமே ரீசன் வந்து சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் இருக்கிறது தான். எப்பயுமே மாமியார் அம்மா கூட இருப்பாங்கன்னா இல்லை, நல்ல கணவன் கிடைச்சிட்டா ஒரு பொண்ணோட முகம் பிரகாசமாக இருக்கும். அன்பான கணவன் கிடைக்காத எத்தனையோ பெண்களோட முகம் இப்படி தான் வாடி போயிருக்கும். இதான் இதுக்கான பதில். அவரோட சப்போர்ட் ரொம்ப கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். அக்காவுக்கு அவரோட சப்போர்ட் ரொம்பவே அதிகம். பெருசாக அது வேறு எதுவும் நான் சொல்லிக்க விரும்பலை. தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்து நான் என் பிள்ளைங்கள நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கான ஆதரவு கொடுங்க, வேறு எதுவுமே இல்லை. என்னையும் நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கல, என் பிள்ளைங்கள நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா? Bye friends.